என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கய்யா நீங்களும் உங்க காசு.
கேப்டனோட நினைவிடத்தில் தான் இருக்கோம். நம்ம பொதுமக்கள் வந்து இங்கே நிறைய பேர் அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. உங்களுக்கே தெரியும், 2 நாள் முன்னாடி நம்ம கேப்டனோட இறுதி ஊர்வலத்தில் எவ்வளோ கூட்டம் வந்தாரு. இவ்வளோ கூட்டம் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, அவருக்கு அவர் மேலே இருக்க அன்பும் அவர் செஞ்ச நல்ல உதவிகளும் தான். இந்த கேப்டன் கூட எனக்கு ஒரு சின்ன அனுபவம் இருக்கு. ஏன்னா அவரை நேராக பார்க்கணும்னு ரொம்ப ஆசை. மீடியாவில் ஜாயின் பண்ணப்போ இதே ஆஃபீஸ் தேமுதிக அலுவலகத்துக்கு நான் வந்திருந்தேன். அவர் பக்ரீத் அப்போ நம்ம கேப்டன் வந்து இந்த முஸ்லீம்ஸுக்கும் பொதுமக்களுக்கும் கறி கொடுப்போம். அந்த நிகழ்வு நடக்கும்போது நான் இங்கே வந்திருந்தேன். கேப்டன் எதிர்க்க உட்காந்துருக்கா போல, நம்ம ஆப்போசிட்ல உட்காந்து நான் ஷூட் பண்ணிருக்கேன். அவர் ஹை லெவலில் உட்காந்து ஷூட் பண்ணும்போது நான் டவுன் பண்ணி ஷூட் பண்ணுறேன். அவர் கேப்டன் கை காமிச்சு எப்படி எப்படி எப்படின்னு நான் போல யாருன்னு திரும்பி பார்த்தா என்னதான் சொல்லியிருந்தாரு. பின்னாடி ஒரு சேர் இருந்தது, நீ ஏன் அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிற, உட்காந்து எடு அப்படின்றத நம்ம எனக்கு சொன்னாரு. நான் யாருன்னே தெரியாது, இருந்தாலும் கேப்டன் வந்து சொன்னாரு, கேமரா பர்சன் வந்து இருக்கிறா போல நம்மள அப்படின்னு அது சொன்னாரு. அது பார்க்க அவ்வளோ நெகிழ்ச்சியா இருந்தது. சின்ன வயசுல இருந்தே நான் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். சின்ன வயசுல நம்ம வீட்டு டோர்லலாம் அவங்க ஃபோட்டோ ஒட்டி வச்சு, இன்னைக்கு அவங்க இல்லைன்றதே கஷ்டமா தான் இருக்கு.
நான் என்ன சொல்றேன், எதுல மேடம் காசுல தானே. நில உச்ச ஆக்கிரமிப்பு, நில உச்ச வரம்பு, நிலத்தை எடுத்துக்க, என்ன ஏக்கர் நீ எடுத்துக்கியா, மக்கள் கொடுத்தது எடுத்தா எடுத்துட்டு போய், எனக்கு தேவையில்லை. எனக்குன்னு ஒரு ஏதோ ஒரு இடம் கொடுப்பீங்களா, அது இருக்கும்ல. என் மனைவிக்குன்னு ஒரு இடம் இருக்குன்னு உங்க சட்டத்தில் இடம் இருக்கும்ல. என் பிள்ளைக்குன்னு இத்தனை இருக்கணுங்க இருக்குல்ல, அது கிடைச்சா எனக்கு போதும். இந்த இவ்வளவு பேர் இருக்க, இந்த 4 பேர் வந்தா ஒரு நேரம் சோறு போட மாட்டீங்க. அதுலயே நம்மளுக்கு போதும், முடிஞ்சிடும். இத்தனை பேர் வீட்டுக்கு நான் போயிட்டு வரக்குள்ள முடிஞ்சிடும். என்னையா காசு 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 பணம் படப்புவாங்கய்யா நீங்களும் உங்க காசு. என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணா கோடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தி கொண்டு போய் புதைக்கிறான். காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
கேப்டன் இல்லைண்ணே, என் அண்ணனே, கூட பிறந்த அண்ணன் எனக்கு. அவரை எங்களால் மறக்கவே முடியல. இறந்துட்டாங்க, எங்களால் தாங்கவே முடியல நெஞ்சு. நான் இருக்கிறேன் இல்லைன்னா எனக்கே தெரிய மாட்டேங்குது. அவர் என் கூட பிறந்த அண்ணன், அவரை நான் இழந்துட்டேன். நான் விட்டு நான் எப்படி இருக்க போறேன்னு எனக்கே தெரில. நான் சொந்த ஊர் திருச்சி, இங்கே டிரைவராக வேலை பார்க்குறேன். அவர் இன்றைக்கி தான் என்னை பார்க்க முடிஞ்சுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு, வெளியில் சொல்லிக்க முடியல.
இறுதி ஊர்வலம் எந்த தலைவருக்கும் இல்லாமல் கூட்டம் அவ்வளோ கூட்டம் வந்தது. அது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
ஆமாங்க. இல்லை, அவர் செஞ்ச புண்ணியம், அவர் செஞ்ச நல்ல மதிப்பு, நல்ல மனுஷன், மனித நேயத்துக்காக தான் அவ்வளோ கும்பலம் வந்துச்சு அவருக்காக. அவரை மறக்கவே முடியாது யாராலையும்.
இனிமேல் கேப்டன் போல ஒரு ஆள் வருவாங்களா?
இந்த உலகத்தில் என்ன மட்டும் அவரை எங்கே பார்க்கறதுன்னு தெரில சார்.
ம்
என்னோட பார்க்க முடியாது. அவங்க பசங்க தான் அது மாதிரி வரணும்னு மட்டும் அவர் பேர் வாங்கணும்.
ம் ம் ம்.
இப்போ அஞ்சலி செலுத்திட்டீங்களா?
அந்த செலுத்துகிறேன் சார்.
ம்.
இப்போ தான் சார் செலுத்திட்டு வந்தேன்.
ம்.
வரதுக்கே மனசு இல்லை, என்ன பண்ணுறது?
ம்.
என் கூட பிறந்த உடன்பிறப்பு மாதிரி சார்,
ம். அவர் இல்லைன்றது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது?
தாங்கிக்க முடியல சார். எங்கள் அப்பா அம்மா இருந்தப்போ கூட நான் அழுகல சார்.
ம்.
நான் கேட்டோன்னே எங்கள் அண்ணன் இறந்ததுக்கப்புறம் எனக்கு தாங்க முடியல சார்.
வணக்கங்க. நாங்கள் திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஒன்றியம் சின்னாளபட்டி பேரூர் கழகத்துலேருந்து வந்திருக்கோங்க. நான் பேரூர் கழக பொருளாளராக பொறுப்பு வச்சுருக்கேன். 15 வருஷமாக கேப்டன் இதில் தான் இருக்கிறேன். நாங்கள் அன்றைக்கி வர முடியாத சூழ்நிலை அங்கே வந்து எல்லாமே ரெண்டு நாளாக நல்லவராக அங்கே இரங்கல் தெரிவித்து ஊர்வலம் போய் எல்லாம் பார்த்தோம். இன்றைக்கி தான் அங்கேருந்து வந்திருக்கோம். கேப்டன் சமாதியை பார்த்து ரொம்ப வருத்தங்களாக இருக்குது, மனசு வேதனையாக இருக்குது.
எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க கேப்டனை? எவ்வளோ?
ரொம்ப எல்லாத்துக்கும் ஒரு தமிழகமும் ஒரு இழப்பு தான், உலகமே ஒரு இழப்பாக எல்லாமே கருதிக்கிறோம்.
ம்.
எங்கள் குடும்பத்தார் அனைவருமே ரொம்ப சிரமப்பட்டாங்க.
ம்.
இன்னும் அந்த வேதனை தீர மாட்டேங்குது எங்களுக்கு. நாங்கள் டிவியே பார்க்க முடியல. நாங்கள் உட்காந்து 2 நாளாகவே கண்ணீர் விட்டு நாங்கள் அங்கிட்ட நாங்கள் ஒரு 50,000 ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணி பந்தல் 1000 50 100 அடிக்கு மேலே பந்தல் போட்டு 200 சேர் போட்டு எல்லா பொதுமக்களோடு வந்து ஊர்வலம் போய் மைசூர் விளம்பரம் எல்லாமே பண்ணி ஃப்ளெக்ஸு எங்கள் நகரம் ஃபுல்லாக ஃப்ளெக்ஸ் ஃபுல்லாக வச்சு மறுநாள் இங்கே ஊர்திகளோட போகும்போது நாங்கள் 200 பேர் ஊர்வலம் நாங்கள் போனோம்.
ம். ம்.
அங்கேருந்து
இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த தலைவருக்கும் வராத கூட்டம் நம்ம கேப்டனுக்கு வந்திருந்தது.
எந்த தமிழகத்தில் வந்து எம்ஜிஆருக்கு மிஞ்சி போனார் கேப்டன், அதான் சொல்ல முடியும்.
ம். ம்.
இன்றைக்கி வந்து அவர் கடவுள், கடவுளோட கடவுளாகிட்டார் அவர்.
என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க? மக்கள் அவ்வளோ அன்பு வைக்கிறதுக்கு என்ன? ம்.
இன்றைக்கி
மக்கள் அவ்வளோ அன்பு கொடுக்கறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
அவர் மக்களுக்கு செஞ்ச உதவி, ஏழை எளிய மக்களுக்கு ரொம்ப உதவி செஞ்சுருக்கிறாரு.
ம். ம்.
எங்களுக்கு மன்றத்துலேருந்து வந்த எங்களுக்கே தெரியாமல் கூட அந்த மதுரை மாவட்டத்தில் அவர் 7 ஏக்கர் இடத்த எல்லா ஏழை ஏழை குடும்பங்களுக்கு உதவி பண்ணியிருக்காரு.
ம். ம்.
இப்போ தான் எங்களுக்கே தெரியும்.
இனிமேல் கேப்டன் போல ஒருத்தர் வர முடியுமா?
கேப்டன் போல் இனிமேல் வர்றதுக்கு யாருமே கிடையாதுங்க வாழ்க்கையில்.
ம்.
எந்த அரசியல்வாதியும் கிடையாது, எந்த நடிகரும் கிடையாதுங்க.
மாவட்டம் சங்கரன் கோயில் என்னுடைய சொந்த ஊர். எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்த் சாரை. அதனால் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாகி போச்சு. நாங்கள் அங்கேருந்து ஒரு 8 பேர் வந்தோம். வந்துட்டு 2 பேரும் போயிட்டாங்க. இப்போ நான் பஸ் ஏற போகிறேன். பையன் இங்கே மணலியில் இருக்கிறான். வந்து பார்த்துட்டு போகலான்ட்டு நான் அதுக்குன்னு அங்கேருந்து வந்து மணலிக்கு போயிட்டு பையன் வீட்டில் இருந்துட்டு வந்து பார்த்து போகிறேன்.
அஞ்சலி செலுத்திட்டீங்களா?
எனக்கு ரொம்ப ரொம்ப
அஞ்சலி செலுத்திட்டீங்களா?
செலுத்திட்டேன் செலுத்திட்டு வயிறார நல்லா சாப்பிட்டுட்டு போகிறேன் சார்.
ம்.
ஆமாம், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் விஜயகாந்த் சாரை. எங்கள் எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டம், உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கு எனக்கு.
அவர்
ரொம்ப ரொம்ப கஷ்டம் பார்த்துக்கோங்க. ஆனால் அவன் எந்த படம் பார்த்தாலும் சரி, இவர் வந்துட்டு ஒரு அடாபடியானதே கிடையாது. கரெக்டான ஒரு படம் நடிப்பார், செய்வார். அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இனிமேல் கேப்டன் மாதிரி ஒருத்தர் பார்க்க முடியுமா?
முடியாது, முடியவே முடியாது சார், முடியவே முடியாது.
கண்டிப்பாக கேப்டனை பார்த்தே ஆகணுன்றத வந்திருக்கேன். ஏன்னா எனக்கு அவர்கிட்ட நேரில் கண்ட ஒரு அனுபவம் இருக்குது. லாஸ்ட் டைம் வந்து எலெக்ஷனுக்கு வரும்போது நானும் ஒரு டிரைவராக இருந்து அவருக்கு வண்டி ஓட்டியிருக்கிறேன். வண்டி ஓட்டும்போது டிசிடபிள்யூன்ற ஒரு இடத்துல தான் சாப்பாடு எல்லாம் விஐபிஸ்க்கு ரெடி பண்ணுவாங்க. ரெடி பண்ணும்போது கேப்டன் மற்றும் கேப்டன் கூட வந்து ஒரு முக்கியமானவங்களுக்கு மட்டும் தான் அந்த டைமில் சாப்பாடு ரெடி பண்ணாங்க. ரெடி பண்ணோன்னா கேப்டன் சாப்பிட போகிற டைமில் இவ்வளோ பேர் இருக்கிறாங்க, எனக்கு மட்டும் ஏன் சாப்பாடு ரெடி பண்ணுங்க, எல்லாத்துக்கும் ரெடி பண்ணதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட வர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு 3 ஹவர்ஸ் வெயிட் பண்ணி எல்லாத்துக்காகவும் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துல சாப்பிட்டாங்க. அதில் வந்து கேப்டனோட தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் கோமதி கணேசன் எனக்கு 2014-15 நான் தான் ட்ரைவ் பண்ணேன் அவருக்கு. இந்த ஒரு அனுபவம். அதுக்கு முன்னாடி இருந்து என்னோடய ஃபேமிலியில் எல்லாருமே கேப்டனோட தீவிர ரசிகர்கள், என்னோட அண்ணன் எல்லாருமே. அதுக்காகவே நான் திருச்செந்தூரில் இருந்தேன். திருப்பதி போயிட்டு நான் ஊருக்கு போகிறவன் கண்டிப்பாக கேப்டன் இறந்ததுக்கு தான் நம்மளால் வர முடியல, அவரோட நினைவிடத்தையாவது பார்த்துட்டு போகணுன்ட்டு ஃபேமிலியோடு வந்து எல்லாருமே பார்த்துட்டு போகிறோம்.
இன்னைக்கு இவ்வளோ கூட்டம் வர்றதுக்கு காரணம் என்னன்னு?
அவர் செஞ்ச நன்மைங்க சார், அவர் போட்ட சாப்பாடு தான், வேறு எதுவுமே கிடையாது சார். நான் எல்லாருமே சொல்கிறாங்க, திரைத்துறையில் உள்ள எல்லாருமே சொல்கிறாங்க. நான் திரைத்துறையிலையும் கிடையாது, எதுலேயுமே இல்லை. நான் காமன் மேனாக, நான் ஒரு டிரைவராக என்னோடய லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணேன். என்னோடய லைஃப்பை நான் பார்த்ததை நான் ஷேர் பண்ணுறேன். இதே 6 மணி நேரத்தில் தாரங்க தாரா கெமிக்கல் ஒர்க்ஸில் தான் ஜெயலலிதா அம்மாவாக இருக்கட்டும், எந்த பொலிட்டிஷியன் வந்தாலும் அங்கே தான் தங்குவாங்க. அந்த இடத்துல கேப்டன் வந்து இல்லை எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுங்க, எனக்கு மட்டும் ஏன் பர்டிகுலராக சாப்பாடு ரெடி பண்ணுறீங்க, என்னைய மாதிரி தானே எல்லாரும் மனுஷங்க, நாங்கள் எல்லாரும் நிற்கும் போது அவர் அந்த சண்டை போட்டார். அன்னைக்கு அந்த நிர்வாகத்தில் சண்டை போடுறாரு, எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான சாப்பாடு கொடுங்க, நானும் மனுஷன் தான் அவங்களும் மனுஷன் தான் சொல்லி ஒரு 3 ஹவர்ஸ் அவர் சாப்பிடவே இல்லை. நீ எல்லாத்துக்கும் சாப்பாடு ரெடி பண்ணிட்டு எனக்கு கூப்பிடு, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி. எனக்கு அந்த விஷயங்கள் வந்து நான் இன்னும் லைஃப்பில் நான் மறக்க மாட்டேன். நம்ம ஒரு கடைக்கோடியிலேருந்து அவரை நம்ம பார்த்தாலுமே அன்னைக்கு எல்லாத்துக்காகவும் தான் அவர் பேசினார். அந்த ஒரு விஷயம் தான்
இன்னைக்கு அவர் இல்லைன்றது எவ்வளோ கஷ்டமா?
சார். இது வரைக்கும் அவர் இருக்காருன்ற ஒரு நினைவோடவாது இருந்தோம். சொல்லப்போனால் இப்போ இல்லைன்றதை ஏற்றுக்க முடியல. சீரியஸாக அது அழுக தான் வருது
இன்னைக்கு இனிமே அவர் போல ஒருத்தர் பார்க்க முடியும்
சார். கண்டிப்பாக முடியாது சார். அவருக்கு நிகர் வந்து அவர் தான். வல்லவனுக்கு வல்லவன் வையகத்தில் உண்டுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அவருக்கு நிகர் வந்து யாருமே கிடையாது. விஜயகாந்துக்கு நிகர் விஜயகாந்த் மட்டும்தான்.
ஒரு மனிதன் வந்து பிறக்கிறது வந்து ஒரு சிறந்த மனித நேயத்துக்கு எடுத்துக்காட்டு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள். ஒரு மனிதன் வந்து எதுவுமே கொண்டு போகிறதில்ல. பிறக்கும்போது எப்படி வந்து பிறக்கிறோமோ அப்படி தான் நம்ம வந்து மண்ணுக்கு போக போகிறோம். அதுக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக மறைந்த கேப்டன் புரட்சி கலைஞர் அவர்கள் இருக்கிறார். ஒரு மனிதனுக்கு முதல்ல போதிக்க வேண்டியது மனிதநேயம். அந்த மனித நேயத்தை சொல்லிக் கொடுத்த ஒரு அற்புதமான மனிதர் இப்போது மறைந்திருக்கிறார். அந்த மனித நேயத்துக்காக தான் இன்றைக்கி மக்கள் வந்து அலையலையாக வந்து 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 போய் அஞ்சலி செலுத்தின்னு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, நான் வந்து சென்னையில் வந்து 15 வருஷத்துக்கு மேலே ஆகுது. இந்த ஏரியாவில் தான் இருக்கிறேன். இது வரைக்கும் நான் வந்து கட்சி ஆஃபீஸுக்கு வந்தது கிடையாது, நான் வந்து பார்த்ததும் கிடையாது. எல்லோரும் வந்து உணவளிக்கிறாங்க உணவளிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அது நானும் இந்த யூடியூப்பு ஃபேஸ்புக்கு பார்த்தா நான் வந்து தெரிஞ்சுக்கினேன். ஆனால் இன்றைக்கி வந்து நான் நேரடியாக பார்த்தேன். உண்மைக்கு உண்மையாக வந்து அஞ்சலி செலுத்திட்டு மனசார சாப்பிட்டுட்டு போகிறேன். இதுவும் ஒரு பெரிய ஒரு இதுவாக இருக்குது. எல்லாருமே வந்து மனிதனாக பிறக்கக்கூடிய அனைவருமே வந்து இவரை பின்பற்றணும், மனித நேயத்தை கடைப்பிடிக்கணும்.
இனிமேல் இவருக்குள்ள ஒரு ஆள் வர முடியுமா கேப்டன் மாதிரி?
கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஐயா. ஏன்னா ஒரு அஞ்சலி செலுத்துகிற நிகழ்வுக்கு வந்து வயிறார சாப்பிட்டு போகிறது இதுதான் நான் பார்க்குறேன். இதுதான் முதல் முறையாக பார்க்குறேன். அதனால் இனிமேல் வந்து இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து பிறக்கிறது என்பது அரிதாக தான் இருக்கும், ரொம்ப அரிது.
இன்னைக்கும் பொதுமக்கள் இவ்வளோ பேர் கூட்டம் அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்கன்னா அவர் மேல இருக்க அன்பு தான். இங்க வந்துட்டு அஞ்சலி செலுத்திட்டு போறவங்கள சும்மா கூட அனுப்புறதில்ல. அவர் பண்ண விஷயம் தொடர்ந்து நடக்குது. வந்து அஞ்சலி செலுத்துறவங்களுக்கு இங்க வந்து மதிய உணவு வழங்கி தான் அனுப்புறாங்க. இனிமே கேப்டன் மாதிரி ஒரு மனுஷனை பார்ப்போமான்னு தெரியாது. கேப்டன் இருந்த காலத்தை நம்ம இருந்திருக்குமேன்றதே பெரிய சந்தோஷம்.
நம்புறேன், என் மக்களை நம்புறேன். இந்த விஜயகாந்த் வாழ்ந்தான், இருந்தான், வாழ்ந்து கொண்டே இருப்பான். இந்த மக்களுக்காக தான் இருக்கணும் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு அது கிடைச்சா போதும். இதுமே நான் பார்க்காத புகழா.